அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அற்புதமான ஒரு பதிவை இன்றைக்கி உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அதிகாலையில் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த உலகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அப்போது ஜாதக ரீதியாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே இந்த உலகத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இது வரைக்கும் திசையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எல்லாமே சொல்லியிருப்பீங்க. அதையெல்லாம் மீறி இந்த மாந்தி என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருக்கிறதுலையே ரொம்ப ஒரு கடுமையான ஒரு போராட்டமான விஷயந்தான் மாந்தி. இந்த மாந்தி என்ன பண்ணு அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாருடைய ஜாதகத்தில எல்லாம் இந்த மாந்தி இருக்கிறதோ அவங்களுக்கு கடுமையான பிரேத தோஷம் அந்த குடும்பத்தில் இருக்கும். அந்த பிரேத தோஷம் ஜாதகத்தில் எப்படி அப்படின்னு கேட்டால், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த பிரேத தோஷம் அப்படியே ஸ்டாப் பண்ணிடும். நிறையா பேர்த்துக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு நிறையா பேர்த்துக்கு இந்த மாந்தி தான் காரணம். இந்த ஜாதகத்தில் லக்கணத்தில் மாந்தி இருந்தால் உண்மையாலுமே அவங்க வாழ்க்கையில் எதையுமே அனுபவிக்க முடியாது. அப்போது இந்த மாந்தி தோஷம் சாதாரண விஷயமா நீங்கள் சொல்லுங்கள். இந்த உலகத்தில் அப்பேற்பட்ட தோஷத்தை யாருமே சுமக்கக்கூடாது. இந்த மாந்தி தோஷம் எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியணுமில்ல. நம்ம முன்னோர்கள் யாரோ ஒருத்தர் அனாதையாக போய் இறந்துருப்பாங்க. வாய்க்காலில் விழுந்து, ஆற்றுல விழுந்து, சூசைட் பண்ணி இப்படி ஏதாவது இறந்துருப்பாங்க. இந்த இறந்தவங்களுடைய ஆத்மா சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் உடம்பை எடுத்து யாரோ ஒருத்தர் அனாதைன்னு சொல்லி அடக்கம் பண்ணிடுவாங்க. அடக்கம் பண்ணினதுக்கப்புறம் இந்த மாந்தி என்ன பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக இந்த உயிர் வந்து இந்த ஆத்மா கரெக்டாக வந்து யாருக்கு லக்கணத்தில் மாந்தி இருக்குதோ அந்த ஆத்மாவுடைய தோஷம்தான் லக்கணத்தில் மாந்தி. லக்கணம் என்பது அவங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற முகம்தான். இந்த முகத்தை முதல்ல அதுக்கு எடுத்து போடும். பிறக்கும்போது பாருங்கள், வளர வளர அழகாக இருப்பாங்க. இந்த லக்கணத்தில் மாந்தி கல்யாணம் முக்கிற வயசு வரும்போது முகத்தை வந்து முதுமையாக்கிடும். அவங்களோட கிளையே இல்லாமல் போயிடும். அவங்க உடம்புல நெகட்டிவான ஒரு கர்மா உள்ளே இருக்கும். அதிலிருந்து அவங்களால வெளியிலேயே வர முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு தோஷத்தை அப்படி ஒரு கர்மா உட்கார வச்சிருக்கு. என்ன ஒரு தோஷம்! அப்போ இந்த லக்கணத்தில் மாந்திக்கு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லுவாங்க, குளிகன் நின்ன வீடு குட்டிச்சவரு.
குளிகன் நின்ன வீடு குட்டிச்சவர். அந்த காலத்தில் மாந்திக்கு குளிகன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்தில் இந்த குளிகன் நின்ன வீடு குட்டிச்சவர்னு முன்னோர்கள் சொன்னதை அந்த காலத்தில் யாருக்கு தெரியல. இப்போ தெளிவாக குளிகன்னாலும் மாந்தி தான், மாந்தினாலும் குளிகை தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரிய வச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் அந்த ஜாதகத்தில் மாந்தி என்பது பிரேத தோஷம் இருக்குது. இந்த பிரேத தோஷம் இருப்பதனால இந்த கர்மாவிலேருந்து உங்களால் வெளியில் வர முடியல. அப்போ இந்த மாந்தி தோஷத்தை கம்ப்ளீட்டாக சுத்தமாக நிவர்த்தி பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அசுர வளர்ச்சிக்கு நீங்கள் வரணும்னா, எல்லா தோஷம் நீங்கணும்னா, ஒரு ஆதரவற்ற ஒரு பிரேதம் எடுத்து அடக்கம் பண்ணினீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் மாந்தியோட தோஷ நிவர்த்தியாகும், லக்கணத்தில் மாந்தியோட தோஷ நிவர்த்தியாகும். இந்த மாந்தியோட கர்மா தான் இந்த ஜாதகத்தினுடைய விதிவிலக்கு. அப்போ இதை நீங்கள் கரெக்டாக செய்யணும் அல்லவா? உங்கள் ஜாதகத்தில் அந்த ஊழ்வினை தோஷங்கிறது தான் அது. அப்போ இந்த மாந்தி என்பது பிரேதம். இந்த பிரேதத்தினால தான் அவங்க ஜாதகத்தில் ஒரு இருள் வாழ்க்கை மாதிரியே உட்காந்துருப்பாங்க. அடுத்த லெவலுக்கு அவங்களால வர முடியாது. இதுக்கு எல்லாமே அந்த மாந்தி, அந்த கெட்ட நெகட்டிவ் கர்மா தான் உங்கள் உடம்புலையே இருக்கும். ஒரு காலையில் எந்திரிச்சு உட்காந்தாலே ஒரு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சோகமான ஒரு நினைவுகள் உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படி இந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரவே விடாது இந்த லக்கணத்தில் மாந்தி கர்மா. அப்பேற்பட்ட மாந்தி கர்மா இன்னைக்கு மட்டும் அது நிவர்த்தி ஆச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்பேற்பட்ட இடத்துல இருப்பீங்க. அதுக்கு போயிட்டு வந்த மாந்திக்கு உங்களுக்கு ஒரு பரிகாரமே அனாதிபாடி ஏன் அடக்கம் பண்ண சொன்னேன்னா, நம்ம முன்னோர்களை எடுத்து யாரோ ஒருத்தர் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. நம்ம முன்னோர்கள் இறந்துருப்பாங்க, வாய்க்கால் விழுந்து சூசைட் பண்ணி இறந்து. நம்ம முன்னோர்களும் இன்னொருத்தர் எடுத்து அடக்கம் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆத்மா வந்து என்னை அடக்கம் பண்ணுறதுக்கு நம்ம சாதிசனை யாரும் வரலையே, நான் மட்டும் இப்படி கவலையில் வாடுறேனே அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படும். அப்போது அதுக்கு பதிலாக நீங்கள் விவரம் தெரிஞ்சு நீங்கள் போய் ஒரு பிரேதத்தை அடக்கம் பண்ணினீங்கன்னா அந்த ஆத்மா உங்களை வாழ்த்தும் அல்லவா? அந்த நிமிடத்தில் இருந்து உங்களுக்கு பிரேத தோஷ நிவர்த்தியாகும். இதெல்லாம் வந்து முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படி இதை கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியாது. ஆனால் இன்றைக்கி விஞ்ஞானபூர்வமாக இது ஒரிஜினலான அற்புதமான விஷயம். இது மக்களுக்கு இது கரெக்டாக கொண்டு போய் சேர்த்தணும். இதை சேர்த்திட்டாலே எல்லா மக்களும் நல்லபடியாக வாழுவாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, க கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு ஒன்று சேர்ந்துருவாங்க. இந்த ஒரு அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணா அந்த அனாதி பிரேதத்தை எப்படி அடக்கம் பண்ணுறதுன்னா, ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் போய் அரசாங்கத்தினுடைய அனுமதி பெற்று அந்த பிரேதத்தை வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா எங்கேயோ ஒரு பக்கம் விபத்து நடந்து அவங்க இறந்து போயிருந்தாங்கன்னா ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் வச்சுருந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை வச்சிருக்க முடியாது, வாசம் அடிக்கும். அதனால அரசாங்கத்தோட போலீஸ் அனுமதியோடு போய் மயானத்தில் அடக்கம் பண்ணுவாங்க. யாராவது ஒரு ட்ரஸ்டி எடுத்து பண்ணுவாங்க. அவங்களுடைய நம்பரை வாங்கிட்டு போய் ஒரு ஈம காரியத்துக்கு என்ன செலவோ அந்த பாடி எடுத்து அடக்கம் பண்ணுறதுக்கு குழி தோன்றவங்களுக்கு ஆம்புலன்ஸில் எடுத்துகிட்டு போய் அதை ஈம காரியத்தை செஞ்சு ஒரு திதி கொடுக்கறதுக்கு என்ன செலவோ அதை போய் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அன்னையிலிருந்து உங்களுடைய லக்கணத்தில் மாந்தி தோசை அன்னையோட நிவர்த்தி ஆகி அந்த நொடியிலிருந்து உங்கள் ஜாதக யோகமாக மாறிடும்.
இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? நம்ம ஆஃபீஸ்க்குள்ளே வந்துக்கிறவங்க கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இந்த அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. இப்போ அடியேனே நான் நிறைய அனாதி பாடி எடுத்து அடக்கம் பண்ணுறேன். நிறைய அனாதி பாடிகள் ஜிஹெச் ஆஸ்பத்திரியிலேருந்து சொல்லுவாங்க. போலீஸ் சட்டத்தோட அனுமதியோடு வந்து அவங்களோட இருந்து அவங்க அனுமதியோடு இருந்து பிரேதத்தை அடக்கம் பண்ணுறதுனால நம்ம குடும்ப வம்சத்துக்கு மூணு நாலு தலைமுறைக்கு நம்ம புண்ணியத்தை சேர்த்து வைக்கிறோம். அப்போ நம்மளுக்கு லக்கணத்தில் மாந்தி கிடையாது. இருந்தாலும் அது ஆதரவற்ற பிரேதத்தை அடக்கம் பண்ணால் ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துறதுக்கு சமம். அப்போ நம்ம ஆயிரக்கணக்கான பிரேதங்களை அடக்கம் பண்ணியிருக்கோம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமே இந்த புண்ணியம். ஏழு தலைமுறைக்கு இந்த புண்ணியம் சேரும். நம்ம பிறந்ததே பாவ ஆத்மாவாக பிறந்து புண்ணிய ஆத்மாவாக போகணுங்கிறது தான் பிறவி வாங்கி வந்திருக்கோம் இந்த மனித பிறவியே. அதனால் உங்களுக்கு இதுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில்னு சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. கூடங்குளம், திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம். தளவிதியவே மாற்றும் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம். அந்த ஆலயத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு சிவன் இருக்கார், விஸ்வாமுத்தர் மகாலிங்கேஸ்வரர்னு சொல்லி. விஸ்வாமுத்தர் வந்து இழந்ததெல்லாம் மீண்டும் பெறுவதற்காக ஓமகுண்டம் நடத்தி இழந்ததெல்லாம் மீண்டும் வரணுங்கிறதுக்காக யாகம் நடத்தினார். இந்த யாகம் நடத்தி அந்த கர்மாவை தீர்த்தார். அப்போது ராமர் வந்து தசரதனுடைய தசரதனுடைய மகாராஜா, அவருக்கு புத்திர தோஷம் இருந்ததுனால விஸ்வாமித்திரர் தான் குடும்ப ஜோசியர். அவர் கூப்பிட்டு பையனுக்கு வந்து ஜாதகத்தில் அவருக்கு வந்து என்னைக்கு வந்து எனக்கு குழந்தை பிறக்குன்னு கேட்டிருக்கார். யார்? தசரத மகாராஜா. அவர் ஜாதகத்தை பார்த்து அன்னைக்கே விஸ்வாமித்திரர் மிகப்பெரிய ஒரு ஜோசியராக தான் இருந்திருக்கார். புத்திரயாகம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்லியிருக்கார். சரி, அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாம் செய்யுங்கன்னு ரா இவர் சொல்கிறார், தசரத மகாராஜா சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை ஏற்பாடு பண்ணி புத்திர யாகம் நடத்துகிறார். யாகம் நடத்தி மூணாவது மாதமே ராமர் கன்சீவ் ஆயிட்டார். ஆண் குழந்தை ராமரே பிறக்கிறார். பிறந்தோடனே அவர் முன்னாடியே விஸ்வாமித்திரர் தான் ராமர்னு பேர் வைக்கிறார். அவர் தான் வந்து வாழ்க்கையை வழி நடத்துகிறார். கடைசியில் சீதா தேவிக்கு ராமருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறார். இவ்வளவும் விஸ்வாமித்திரர் செஞ்சிருக்கார். அப்போ எவ்வளோ பெரிய பாரம்பரிய குடும்ப ஜோசியர் இருந்திருப்பார். ராஜாவுக்கே ஜோசியம் பார்த்துருக்கார். அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரர் அந்த யாகம் நடத்திட்டு இருக்கும்போது அந்த ஜாதகத்தில் மெயினாக பார்க்கும்போது பொதுவாகவே அந்த விஸ்வாமித்திரருடைய அமைப்பு இவ்வளோ பெரிய அற்புதமான ரகசியம் அங்கே இருக்குது. அப்போது முன்னோர்கள் அந்த காலத்தில் இதையெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதனால தான் அந்த கோவில். அப்போ ராமர் வந்து கால சூழ்நிலையின் காரணத்தினால அந்த ஜாதகத்தில் மெயினாக ராமருடைய மனைவியை ராவணன் கடத்திட்டு போனதுனால ராமர் கோபம் வந்து ராவணன் ஒரு சிவனுடைய பக்தரை கொன்னுட்டார். அப்போ ராமருக்கே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி அவருக்கு பிரேத தோஷம் இருந்தது. ராமரே போய் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமித்திர ஆலயத்தில் போய் விஸ்வாமித்திரர்கிட்ட சொன்ன உடனே அதுக்கு உண்டான பரிகாரம் சாந்திய ஒம்பது நவகலச நவகலச பூஜை பண்ணி தீர்த்தம் எடுத்து ஊற்றி ஆசீர்வாதம் பண்ணி அங்கே கடலில் மூணு தடவை உருண்டு தில்லைக்காளி வர வச்சு அந்த திருஷ்டியெல்லாம் நீக்கி ஒரு பிரேத தோஷத்தவே நிவர்த்தி பண்ணி கொடுத்தார் விஸ்வாமித்திர ஆலயம் விஸ்வாமித்திரர். அப்பேற்பட்டவர் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்குள்ள திருநெல்வேலி மாவட்டம் விஜயாபதி விஸ்வாமித்திர ஆலயம். பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா இரவு அன்னதானம் இருக்குது, அற்புதமான சாப்பாடு கொடுக்குறாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வாமித்திரருக்கு இருபத்தி ஏழு அபிஷேகம் பண்ணுறாங்க. இருபத்தி ஏழு அபிஷேகத்தையும் அது பண்ணி அந்த திருநூறு எடுத்து அங்கே ஒரு ஜெல்லாக பௌர்ணமி அன்னைக்கு அங்கே வச்சுருப்பாங்க. ஒரு குத்து அள்ளிட்டு வந்து நீங்கள் தண்ணியில் போட்டு குளிச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற பிரேத தோஷம் நிவர்த்தியாகும். இந்த விஷயமெல்லாம் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. முப்பது வருஷ அனுபவம் என்னுடைய அடியன். முப்பது வருஷமாக இந்த ஜோதிட துறையில் இருந்து இப்போ தான் இந்த உலக மக்கள் நலனுக்காக பலவிதமான கோயில்களை கண்டுபிடிச்சி இந்த உலகத்துக்கு கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் போயிட்டு வரக்கு தயாராக இருந்தால் போதும், உங்கள் கர்மா அங்கேயே நீங்கிரும். நீங்கள் போயிட்டு வாங்க. இன்னமும் அந்த ஜாதகத்தை செக் பண்ணுங்க முதல்ல. இன்னும் ஜாதகத்தில் என்னென்ன கர்மாலாம் ஒளிஞ்சிருக்குது, என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் இருக்குது, நமக்கு இது தீராத பிரச்சனைகள் இது மட்டும்தானா இன்னும் இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணி முழுசும் சுத்தப்படுத்திட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டம் சுத்தமாயிரும். Valluvar Vakkuன்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். அதில் ஆயிரத்தி இரநூறு பதிவுகள் ஆதிகால பரிகாரம் நிறைய கொடுத்துருக்கேன். இந்த பரிகாரமே பாருங்கள், ஆதிகால பரிகாரம்னு சொல்லி இந்த புத்தகமே பாருங்கள் எப்படி எழுதியிருக்கேன். ஆதிகால பரிகாரம் ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் எழுதியிருக்கேன். இந்த புத்தகமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரும். நல்ல வெயிட்டு, ஏ ஃபோர் சைஸு. அப்போ இந்த புத்தகத்தில் நிறைய கர்ம வினைகளை பற்றி எழுதியிருக்கேன். முன்னாடி டைட்டிலே என்ன கொடுத்துருக்கேன் பாருங்கள். முற்பிறவியில் செய்த பாவங்கள் எப்பிறவிக்கும் தொடராமல் இருக்க இப்பிறவியிலேயே என் தந்தை வழியில் வந்த கர்மாவினைகளும் தாய் வழியில் வந்த கர்மாவினைகளும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தியாகனு சொல்லி விஸ்வாமித்திரர் கோயிலில் அஞ்சு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வாங்க, உங்களோட கர்மா அங்கேயே நீங்கிரும், நல்லா இருப்பீங்க. அப்பேற்பட்ட புத்தகத்தை இது கொரியர்லேயே நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா கொரியர்லேயே அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி சொன்னீங்கன்னா நாளைக்கு வந்துடும். அப்பேற்பட்ட கோவில் இங்கே இருக்குது. அந்த கோவில் ஒரு அற்புதமான கோயில். அந்த விஸ்வாமித்திரருடைய ஆலயத்துக்கு போய் உங்கள் வாழ்க்கையில் கும்பிட்டு வந்து கல்யாணம் முடிக்கிறவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும். செஞ்சுட்டு வாங்க. அடியன் சுப மாரிமுத்து. கீழே போயிட்டு இருக்கிற நம்பர் பார்த்தீங்களா, nine three six one three double eight two nought two. இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம், நேரடியாகவும் பார்க்குறோம். அப்போ எல்லாம் பார்த்து உங்கள் ஜாதகத்தை கிளியர் பண்ணி இன்னமும் ஆதிகால பரிகாரங்கள் மக்களுக்கு என்னென்னலாம் கொடுக்கணுமோ எல்லாம் உங்களுக்காக தரேன். அடியன் சுப மாரிமுத்து. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டத்துக்கெல்லாம் நிறைய தீர்வு கொடுத்துருக்கேன். வாழ்க்கையில் நீங்களும் விஸ்வாமித்திர ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அந்த புண்ணியம் எல்லா மக்களுக்கும் வந்து சேரட்டும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. அடியன் சுப மாரிமுத்து. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.